உள்ளேருந்து நிறைய சத்தம் வருது. ஓ, வௌவால் தான். இந்த மாதிரி குகைக்குள்ளே போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணுங்க. ஓ, வௌவால்கள் பாருங்கள், எவ்வளோ இருக்கு பாருங்கள் வௌவால். உள்ள வந்து ஃபுல்லாக வௌவால்கள்லாம் இருக்குது. தண்ணி இருக்குங்க, இது வரைக்கும் தண்ணி இருக்குது. இது போன்ற குகைக்குள்ளே டக்குன்னு போயிடக்கூடாதுங்க. அந்த ஆலமரத்தோட வேர் வந்து இது வரைக்கும் இறங்கி இருக்கு, தெரியுதுங்களா? இதுக்குள்ளே வௌவால்கள் இருக்குது, சில்லுன்னு இருக்குங்க. சிவபெருமான் இருக்கக்கூடிய எல்லா இடமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று உச்சியில் இருப்பார், இமயத்தை தொடுற அளவுக்கு, இல்லைன்னா பாதாளத்தில் இருப்பார். ரொம்ப தான் ரிஸ்க்கு. உள்ளேருந்து ஏதாச்சும் ஓடி வந்தால் தான் ப்ராப்ளம். கல் அப்படியே கொட்டி போயிருக்கு. வௌவால்கள் தெரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் வௌவால்கள் நிறையா இருக்குது. கற்களை கொண்டு கட்டியிருக்காங்களா? இங்கேருந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. நமக்கு பின்னாடி ஒரு குகை இருக்குது பார்த்தீங்களா? இந்த குகைக்குள்ளே சிவபெருமானை வந்து சுயம்பு வடிவில் நமக்கு காட்சி அளிக்கிறாருங்க. வருடத்தில் ஒரு 2 மாதம் மட்டும்தான் இந்த சிவபெருமானை நம்ம வந்து வழிபட முடியும். மற்ற நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீரால் சூழப்பட்டிருக்கும். சிவலிங்கம் வந்து தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம சரியாக சிவபெருமான் வெளியில் இருக்கக்கூடிய இந்த நேரத்துக்கு வந்திருக்கோம். இந்த காணொலி முழுசா பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller, நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆந்திர மாநிலத்தில் இருக்கோங்க. ஆந்திர மாநிலத்தில் மைதுகூர் எனக்கூடிய ஒரு ஊருக்கு பக்கத்தில் இருக்கும். சரியாக சொல்லணும்னா கடப்பாலேருந்து 31 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். இது வரைக்கும் 31 கிலோமீட்டர் கடப்பாலேருந்து நமக்கு லொக்கேஷன் இது வரைக்கும் தான் இருக்குங்க. நம்ம இங்கிருந்து நமக்கு பின்னாடி தெரியுது பாருங்க, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா nallamala forest னு சொல்லுவாங்க, டீப் ஃபாரஸ்ட்டுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம ஸ்ரீசைலம் வரைக்குமே இந்த ஃபாரஸ்ட் வந்து தொடர்ந்து இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். இங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி போகணும். இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு குகைக்குள்ளே சிவபெருமான் வந்து சுயம்பு வடிவில் இங்கே இருக்கார். gavi malleswaran சொல்லி அழைக்கப்படுது. கவி என்றால் குகை இங்கே தெலுங்குல. அந்த குகைக்குள்ளே இருக்காரு. வருடத்துல இந்த ஒரு மாதத்துல தான் அவர் பார்க்க முடியும். ஏன்னா நீரால சூழப்பட்டிருக்கும் அந்த சிவலிங்கம். நம்ம பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அணை இருக்குங்களா? இதுக்கு அந்த பக்கம் ஒரு அணை இருக்கு. அது வந்து பிரம்மா சாகர் அணைன்னு சொல்லுவாங்க. அங்கிருந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அந்த தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க. அந்த தண்ணி வந்து பூண்டி ஏரிக்கு வரும். நம்ம சென்னைக்கு வந்து நீர் தேவைக்காக அங்கிருந்து வருது. நான் போகும்போது அந்த அந்த கால்வாயை நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி வாங்க போகலாம். இங்கேருந்து நம்ம ஒரு 15 கிலோமீட்டர் நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குங்க. நான் முன்னாடி காட்டுறேன். ரொம்ப காட்டுக்குள்ளே தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. ப்ராப்பராக வழி கிடையாது. நம்ம கூகுள் மேப் லொக்கேஷனும் அந்த கோவில் வரைக்கும் நம்ம காட்டுறது கிடையாது. இந்த பக்கம் இங்கெல்லாம் பார்க்கலாம், வழி வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நமக்கு இதுதான் வழி. முன்னாடி இருக்குங்களா, இதுதான் வழி நமக்கு. இந்த ஏரியை ஒட்டி தான் நமக்கு இந்த சாலை வந்து வருதுங்க. சுற்றி பார்க்கலாங்க நம்ம. எல்லாம் டீப் ஃபாரஸ்ட்டு, ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கு வெயிலுக்கு நமக்கு. இப்போ நம்ம வரக்கூடிய வழியில் பார்க்கலாங்க. இப்படி வந்தோம், இந்த வழியில் நம்ம வந்தோம். வரும்போது இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அதே போல் நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம், இங்கே ஒரு அணை இருக்குங்களா. இங்கே வந்து தண்ணி திறந்து விடுவாங்க. நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம், தண்ணி இப்போ இருக்குது, ஆனால் ஃப்ளோ இல்லை. இதுதான் வந்து தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட்டுங்க. இந்த தண்ணி எங்கே போகுதுன்னா நம்ம பூண்டி ஏரிக்கு வருதுங்க. தமிழகத்துடைய, அதாவது குறிப்பாக சென்னையுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்படுது. இது வந்து 1950லேருந்து போராட்டம் இருக்குது. கிருஷ்ணா நதியோடைய தண்ணி வந்து கொண்டு வரணும், சென்னை கொண்டு வரணும், சென்னையோடைய நீர் தேவை கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப நாளாக பிரச்சனை இருந்தது. அதுக்கப்புறம் 1983ல் இறுதியாக வந்து இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியடில் அவங்க வந்து நடுக்கல் நடப்பட்டு என்டி ராமராவ் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் இணைந்து ஒரு 3 மாநிலங்கள் கர்நாடகாவும் மகாராஷ்டிரா. ஏன் மகாராஷ்டிரானா மகாராஷ்டிராலேருந்து அந்த கிருஷ்ணா நதி பிறந்து வருது. மகாராஷ்டிரா கர்நாடகா வழியாக வந்து ஆந்திராவுக்கு வந்து அங்கே ஸ்ரீசைலம் சொல்லுவாங்க, அந்த ஒரு அணையிலேருந்து இந்த தண்ணி வந்து கொண்டு வரப்படுது. இது நேராக நம்ம பூண்டிக்கு போகுது. பூண்டிக்கு போய்ட்டு அங்கேருந்து சென்னைக்கு போகுது. இறுதியாக 1993 இந்த திட்டம் வந்து நிறைவேறுது. இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. அதாவது வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 TMC வந்து இது வழியாக நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா ஒரு 5 TMC கொடுக்குறாங்க, மகாராஷ்டிரா 5 TMC கொடுக்குறாங்க, ஆந்திரா ஒரு 5 TMC, மொத்தமாக 15 TMC. இந்த வழியை ட்ராவல் பண்ணும்போது வெயிலுக்கே வந்து ஒரு 3 TMC போயிடுங்க. ஆனால் 12 TMC தான் பூண்டிக்கு வரணும். ஆனால் கரெக்டாக இது வரைக்கும் வந்து 8 TMC அந்த அளவுக்கு தான் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போது சுத்தமாக தண்ணி போகலை. ஆனால் இங்கேருந்து மட்டுமே போகிறதில்ல. ஆல்ரெடி ஒரு அணை இருக்குன்னு சொன்னாங்கன்னா அங்கேருந்து மெயினாக போகுது. அதுக்கப்புறம் இன்னொரு அணை இருக்குது. இதை பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம அந்த பக்கம் ட்ராவல் பண்ணுறப்போ டீட்டெயில் பேசலாம். போகிற வழி இருக்கான்றதுக்காக தான் நம்ம இதை காட்டுறோம். வழியெல்லாம் பார்க்கலாங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. நான் முன்னாடி ஒரு வழி வருது இல்லைங்களா, இங்கே வந்து நம்ம ரைட் கட் பண்ணோம். இது வந்து அந்த அணை ஃபஸ்ட்டில் காட்டினால ஒரு ஏரி, அந்த ஏரியிலேருந்து வரக்கூடிய வழி இங்கே இது. இந்த பக்கத்துலேருந்து வருது அந்த ஏரியிலேருந்து. அந்த ஏரி ரொம்பனால இந்த வழி வந்து இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த வழியிலே நம்ம வந்து கொஞ்சம் தூரம் வந்தாங்க. வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு போர்டு இருக்குது, காட்டுறேன். இப்படியே வழி போகுது, ஆனால் எங்கே போகுதுன்னு தெரியல. இங்கே போர்டு இருக்குது பார்த்தீங்களா, தெலுங்குல எழுதியிருக்காங்க, சரியாக தெரியல. இப்படி போகணும், இதுதான் நமக்கு வழி போகிறதுக்கு. இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. வழி ரொம்ப மோசமாக இருக்குங்க, சரியான ஆஃப் ரோடு இது. பின்னாடி எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் வழி. காடு பாருங்கள், மொத்தமே காஞ்சி போயிருக்கு, ஃபுல்லாக ட்ரையாக இருக்குது. ஆந்திரா பக்கம் ஒரு சில பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்குங்க. அதனால தான் இந்த தெலுங்கு கங்கை ப்ராஜெக்ட் வரும்போது இந்த வறட்சியான ஆந்திர மாநிலத்தில் வறட்சியான இடங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த இடங்களும் பயன்பெறணும்னு சொல்லி தான் இந்த தெலுங்கு கங்கா நதி வந்து பார்த்திங்கன்னா வளைச்சி வளைச்சி போட்டு இருப்பாங்க. நிறைய இடங்களுக்கு வந்து பயன்படுது. அதே போல் நிறைய ஏரிகள் அணைகள் வந்து வெட்டப்பட்டது அந்த ஒரு காலகட்டத்தில். அவ்வளோதான், நம்ம வந்துட்டோம். இறுதியாக முன்னாடி ஒரு சில கட்டிடங்களை வந்து பார்க்க முடியுது. இறுதியாக நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். நமக்கு பின்னாடி இங்கே ஒரு ஆலமரம் இருக்குது, தெரியுதுங்களா? இந்த ஆலமரத்துக்கு அடியில் தான் ஒரு குகை இருக்குது. இங்கேருந்து நம்ம அப்படியே இறங்கி உள்ளே போவோம், ஒரு குகை போவோம். அதே போல் அங்கே ஒரு குகை இருக்குங்க. இங்கே ஏதோ புதுசாக இப்போ ஏதோ கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கேயும் ஏதோ கோவில் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கே நம்ம பார்க்கலாம். இங்கே உரல்கள் இருக்குங்க, பழங்காலத்தில் பயன்படுத்தின உரல்கள் போல் ஒரு அமைப்பு காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப பெரிய அளவிலான உரல்கள்ங்க. பழங்காலத்தில் பயன்படுத்தியிருப்பாங்களோ என்னன்னு தெரியல. அதே போல் இங்கே இருக்குது, இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. சுற்றி இடம் காட்டுறோம் பாருங்கள். ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டுங்க, ஃபுல்லாக டீப் ஃபாரஸ்ட்டு தான் நமக்கு. இங்கே வந்து போரும் அமைச்சிருக்காங்க, போர்வெல்லும் அமைச்சிருக்காங்க தண்ணி தேவைக்காக. இங்கே நம்ம பார்க்கலாம், தூரத்தில் தெரியுதுங்களா, காற்றாலைகளை வந்து நிறைய அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. இன்றைக்கி நம்ம கூட வந்திருக்குது யாருன்னா என்னோடய தம்பி மாதிரி தனுஷ். இவர் தான் நம்ம கூட வந்திருக்காரு. இவர் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக கேமராமேனாக ஹெல்ப் பண்ண போகிறாரு. டைம் இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு மேலே ஆகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ரொம்ப வெயிலாக இருக்குது. அதான் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு என்ன இருக்குது எப்படின்னு சொல்லி உங்களை காட்டிட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. குகை கிட்டக்கு போகலாம். இதுதான் நமக்கு குகைங்க.
ரொம்ப உள்ளே போகுதுங்க, ரொம்ப ஆழமாக உள்ளே தான் போயிட்டு இருக்கு நமக்கு. பார்க்கலாம் வாங்க. அவ்வளோதாங்க, குகைக்குள்ளே நம்ம போகலாம். போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் இருக்குங்க. இங்கே ஒரு மரம் இருக்குது, இங்கே ஒரு புளிய மரமும் இருக்குது. ஆலமரத்தோட புளிய மரமும் இருக்குது. படிகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த குகை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு தெரியல. பிற்காலத்தில் அந்த பகுதிக்கு வரக்கூடியவங்க வந்து பார்த்துட்டு தண்ணி இல்லாதப்போ ஒரு சுயம்பு வடிவில் ஒரு சிவலிங்கம் இருக்குதுன்னா அது பின்னாடி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு தான் இது வந்து பிரபலம் அடைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விசேஷ போன்ற நாட்கள் வந்து ஜனங்க அதிக அளவு வராங்க. அதுக்காக தான் நமக்கு இந்த படிகள் வந்து அமைச்சிருக்காங்க. நம்ம குகைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு குகை இருக்குங்க, பார்க்கலாம் வாங்க. இது சின்னதாக தான் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். உள்ள வௌவால்களுடைய எச்சம் நிறைய இருக்கும் போலங்க. ஸ்மெல்லு ரொம்ப வருது நமக்கு. தெரியுதுங்களா? இந்த இடத்துல மேலே இருக்கக்கூடிய அந்த மரத்தோட வேர் வந்து பாருங்கள் எது வரைக்கும் வந்திருக்கு. இங்கே ஒன்றும் இல்லை. அதாவது மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பல சித்தர்கள் வந்து இந்த மாதிரி இடங்களை வந்து தவம் பண்ணதாக சொல்கிறாங்க. இப்போ உள்ள வந்து தண்ணி இருக்கு இல்லைங்களா, தண்ணி இருக்கும்போது சிவபெருமான் நோக்கி இந்த மாதிரி இடங்களை வந்து தவம் செய்கிறாங்களாம். கீழே பார்த்து வாடா, நிறைய இலைகள் இருக்குது. இலைகளுக்கு கீழே என்ன இருக்குன்னு தெரியாது நமக்கு. இங்கேயும் ஒரு குகை இருக்கு பாருங்கள். பிரதான குகை வந்து இதுதான். இதுக்குள்ளே தான் சிவபெருமான் இருக்கார். அதுக்கு முன்னாடி நாம் வந்து இங்கே ஒரு குகை இருக்குது, இதில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? உள்ளே இருட்டாக இருக்குது, லைட்டு வச்சுக்கலாம். எவ்வளோ தூரம் குகை இருக்குன்னு தெரியல. ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. இது இலைகள் அது இதுன்னு நிறைய குப்பைகள் இருக்குங்க. கீழே என்ன இருக்குன்னு தெரியலையே. அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு, அங்கே இரு. ஓ, இது வந்து குகை உள்ளே போகுதுங்க. நான் காட்டுறேன், கேமரா கூட. நீ அங்கே இரு. கீழே இலை தெரியுதுங்களா? என்ன இருக்கும் இருக்காதுன்னே தெரியல. ரொம்ப ரிஸ்க்கான ஒரு பகுதி தான். ஓ, வௌவால்கள் இருக்குது. இங்கே ஒரு குகை இருக்குங்க. வௌவால் நிறைய சுற்றிட்டு இருக்குது. இப்போ இந்த பக்கம் குகை ரொம்ப தூரமாக போகுதுங்க. உள்ளேருந்து நிறைய சத்தம் வருது, ஃபேன் காற்று மாதிரி சத்தம் வருது. ஓ, வௌவால் தான். கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். இந்த மாதிரி குகைக்குள்ளே போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணுங்க. உள்ளே ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கணும். நம்மளுடைய லைட் ஃபோக்கஸ் வந்து உள்ளே வரைக்கும் போகல. தண்ணி இருக்குங்க, இப்போதைக்கு பார்க்க முடியுது. தெரியுதுங்களா? ஓ, வௌவால்கள் பாருங்கள், எவ்வளோ இருக்கு பாருங்கள் வௌவால். இதுதான் சவுண்டு, ஃபேன் சவுண்டு மாதிரி வந்தது எனக்கு. இது வேறு உள்ளே டீப்பாக போயிட்டு இருக்குங்களா, அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியல. அதனால் சவுண்டு ஏதோ வருது, கத்துதா ஏதாச்சும் நினச்சேன். ஃபுல்லாக தண்ணிங்க, இதெல்லாம் தண்ணி, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. தெரியுதுங்களா? உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வௌவால்கள் தான். உள்ளே வந்து ஃபுல்லாக வௌவால்கள் தான் இருக்குது. தண்ணி இருக்குங்க, இது வரைக்கும் தண்ணி இருக்குது. இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க உள்ளே. அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இங்கே நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் ஏதோ சவுண்டு வருது. இது வரைக்கும் தண்ணி நின்று இருக்கு பாருங்க. இது வரைக்கும் தண்ணி நிற்கும் போல இருக்குது. ஓ, இது வரைக்கும் வருது தண்ணி. மழை காலத்தில் இது ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். தெரியுதுங்க அளவு. இது வரைக்கும் தண்ணி நிற்கும் போல இருக்குது. இலைகள் நிறைய இருக்கா? அடியில் என்ன இருக்குன்னு தெரியல. உள்ள நம்ம எதுவும் போட்டுட்டு வரக்கூடாது. கோவில் போலாம் போங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே இறங்கும்போது அங்கே ஒரு குகை பார்த்தோம். அதே போல் இங்கே ஒரு குகை இருக்குது. இதுக்குள்ளே வந்து தண்ணி இருக்குங்க. இதுதான் நமக்கு பிரதான குகை. இதுக்குள்ளே தான் நமக்கு சிவபெருமான் இருக்கார். உள்ள ஏதோ சத்தம் வருது. அங்கே இரு, அங்கே இரு. இது போன்ற குகைக்குள்ளே டக்குன்னு போயிடக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒவ்வாலாம் இருக்கும். உள்ள ரீ சவுண்ட் வருது நமக்கு. இங்க நம்ம பார்க்கலாம். விநாயகர் இருக்காருங்க. எல்லா கோயிலுக்குமே சிவபெருமான் இருக்கக்கூடிய ஆலயங்களை நம்ம வந்து விநாயகரை வந்து பார்க்கலாம். வந்து விநாயகரை பார்த்தோங்களா, அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே வந்து நம்ம குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக கீழே பார்க்கலாம். வௌவால்களுடைய எச்சம் தாங்க. உள்ளே வந்தோம்னா சிவபெருமானை நம்ம பார்க்கலாங்க. சிவலிங்கத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, கீழே இருந்து சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு வடிவில் இருந்திருக்குங்க. பின்னாடி வந்து ஏதோ கட்டியிருக்காங்க. கட்டிட்டு இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இந்த சுயம்பு சிவலிங்கத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆவடை வந்து அமைச்சிருக்காங்க. சதுர வடிவிலான ஒரு ஆவடை வந்து அமைச்சிருக்காங்க. அப்படியே நம்ம சிவபெருமானுக்கு முன்னாடி பார்க்கலாங்க. நந்தீஸ்வரர் இருக்கார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் மக்கள் வந்து இந்த பகுதிக்கு வந்து வழிபட ஆரம்பித்த பிறகு அமைச்சது. இந்த குகையோட அமைப்பு பாருங்கள். மொத்தமே வந்து சுண்ணாம்பு வந்து அடித்து வச்சுருக்காங்க. இது வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு வௌவால்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. இந்த பக்கம் அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். சின்னதாக ஒரு குகை போல் இருக்குது. சும்மா சத்தம் ஏதோ வந்துகிட்டே இருக்குங்க. இது காட்டு பகுதியில் யாருமே இல்லை. என்ன இருக்குது? குருவிகள் நிறைய இருக்குங்க வெளியில். தெரியுதுங்களா? இங்கே இருக்குது பாருங்க. அந்த பின்னாடி காட்டினேன் இல்லைங்களா ஆலமரம், அந்த ஆலமரத்தோட வேர் வந்து இது வரைக்கும் இறங்கியிருக்கு. தெரியுதுங்களா? இதுக்குள்ளே வௌவால்கள் இருக்குது. தெரியுதுங்களா? வௌவால்கள் பார்க்க முடியுது. இங்கே கொஞ்சம் தான் இருக்குது வௌவால். குகையோட அமைப்பு அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு மொத்தமாக. குகைக்குள்ளே அப்படியே நம்ம இறங்கி வந்தோம். அந்த வழியில் வந்த உடனே நம்ம வந்து விநாயகரை வழிபடலாம். விநாயகரை வழிபட்டுட்டு இந்த குனிஞ்சு தான் வரணும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சிவபெருமானை பார்க்கணுன்னா இந்த இடத்துல குனிஞ்சு தான் வரணும். வந்தோன்னா உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குது. ஒரு 10-11 அடி ஹைட்டுக்கு ஒரு ரூம் மாதிரி இருக்குங்க.
இந்த பகுதியிலேருந்து தான் நமக்கு வந்து தண்ணி வர்றது. தண்ணி வந்துச்சுன்னா இந்த பக்கத்துலேருந்து தண்ணி வரும். தண்ணி வந்ததுன்னா மழை காலத்தில் நம்ம கம்ப்ளீட்டாக இந்த இடம் ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிடும். எத்தனையோ கோவில்கள் நம்ம போவோம், சிவபெருமானை தொலைவில் இருந்து தான் பார்க்க முடியும். இது போன்ற இடங்களுக்கு வந்தோம்னா சிவபெருமானை தொட்டு பார்க்கலாம், தொட்டு அணைக்கலாம், சில்லுன்னு இருக்குங்க. சிவபெருமான் இருக்கக்கூடிய எல்லா இடமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மிராக்கல் அட்வென்ச்சர். ஒன்று உச்சியில் இருப்பார், இமயத்தை தொடுற அளவுக்கு, இல்லைன்னா பாதாளத்தில் இருப்பார். அவர் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வித்தியாசமான இடங்களை தேடி சிவபெருமானை தேடி நான் போவேன். சரி வாங்க வெளியில் போகலாம். இப்போது மழை காலங்களில் வந்தோம்னு வச்சுங்களேன், நமக்கு வந்து இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடுங்க. இது வரைக்குமே தண்ணி இருக்கும். இந்த வழியை முழுசாக வந்து அடைச்சிடும். ஃபுல்லாக இது வரைக்குமே தண்ணி இருக்கும். இப்போது இந்த குகைக்கு தண்ணி வந்து பக்கத்தில் ஒரு குகை இருக்குங்க. அந்த குகையிலேருந்து நான் ஏற்கனவே காட்டினேன், உள்ள ஒரு வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க. அதை வந்து அடைக்கிறாங்களா அந்த பக்கம். அந்த குகையை போய் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப வெயில் காலம் இல்லைங்களா, மே மாதம் வந்திருக்கோம் நம்ம. உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே ஃபுல்லாக வேர்வைங்க, வேர்த்து கொட்டிடுச்சு. இப்போ பக்கத்தில் இருக்கிற அந்த குகைக்கு போகலாம் வாங்க. இதெல்லாம் ப்ராப்பராக உள்ளே போக முடியாது, நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக உள்ளே போயிட்டு இருக்கேன். இங்கே ஏதோ டேங்க் மாதிரி இருக்குது, டேங்க் ஏதோ கட்டியிருக்காங்க போல். இங்கே ஏதோ ஒரு சிலை வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கோவில் இருக்குங்க, ஒரு அம்மன் கோவிலுங்க. டேங்க் இல்லை, ஒரு அம்மன் கோவில் வந்து கட்டியிருக்காங்க, புதுசாக கட்டியிருக்காங்க, சிலை வச்சுருக்காங்க. இங்கே அங்கங்கே நிறைய குகைகள் இருக்கும் போல் இருக்குது. ஓ, இந்த பக்கம் இருக்குது. இப்படி இப்படி தெரியுதுங்களா? இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டு இருக்காங்க. இதுவும் அந்த குகைக்கும் வழி தான். இந்த குகை அது அங்கே தான் இருக்குது. அந்த குகை வந்து அங்கே தான் இருக்குது. அதுக்கு இதுக்கும் வழி இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள் வழி, அப்படியே உள்ளே போகுது. அங்கே ஒரு வழி இருக்கிற மாதிரி பார்க்கலாம். அந்த பக்கம் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது யாராவது இந்த மாதிரி வராங்க இல்லைங்களா, அதனால் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓ, இங்கே இருக்குங்க, இங்கே இருக்குது அந்த குகை. இருக்கிறதே தெரியுதுல. ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்துல திடீர்னு குகை வந்து பூமிக்குள்ளே போகும். உள்ளே என்ன இருக்குன்னு தெரியல. எப்படி லைட்டு பிடி, இறங்கிறதுக்கு வழியும் இல்லை. ஓகே, இந்த பக்கம் பின்னாடி இருக்கு. என்னன்னா இந்த மாதிரி குகைக்குள்ளே போகும்போது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, பார்த்து கரெக்டாக போகணும். இங்கே இருக்கியா? நான் போயிட்டு வரேன், லைட்டு கொடு. இந்த குகை வந்து கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த குகையிலேருந்து தண்ணி இதை ரொம்பி அந்த குகைக்கு போகுது, சரிங்களா? அதனால் இந்த இடத்த வந்து க்ளோஸ் பண்ணுறாங்களாம், க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம் தான் உள்ளே போயிட்டு இருக்கோம். இங்கே அனுமதி இல்லை, அப்ரூவல் இல்லை, ரொம்ப தான் ரிஸ்க்கு. உள்ளே இருந்து ஏதாச்சும் ஓடி வந்தால் தான் ப்ராப்ளம். ஓகே, பொறுமையாக பொறுமையாக உள்ளே ஏதாச்சும் இருந்து ஓடி வந்ததுன்னா தான் பிரச்சனை. அப்படியே ஸ்லிப் ஆகுது நமக்கு.
எல்லாம் மரக்குச்சிகள், கல் அப்படியே கொட்டி போயிருக்கு. பாடி வௌவால்கள் நிறைய இருக்குது. கூட கேமரா கூட கிட்ட வா. இங்கேயே பார்க்கலாம் நம்ம. கட்டியிருக்காங்க தெரியுதுங்களா? அடைச்சிருக்காங்க, நிறைய ஓட்டைகளை வந்து அடைச்சிருக்காங்க. வௌவால்கள் தெரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் வௌவால்கள் நிறையா இருக்குது. உள்ளே வந்தால் பெருசாக இருக்குங்க குகை. பார்த்துடை கற்கள் கிடையாது, என்ன பாம்பு அந்த மாதிரி இருக்கும் தெரியுதுங்களா? உள்ளே வந்தால் பெருசாக இருக்குது குகை. நிறைய வௌவால்களோட எச்சம். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடம் தான். இங்கேருந்து தண்ணி அந்த பக்கம் போகுதுங்களா, அதனால் அடைச்சிருக்காங்க. உள்ளே வந்து வௌவால்களுடைய எச்சம் நிறைய இருக்குங்க. ஸ்மெல் ஓவராக இருக்குது தெரியுதுங்களா? இந்த பகுதி கட்டியிருக்காங்க பாருங்கள், கற்களை கொண்டு கட்டியிருக்காங்களா. இங்கேருந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. இது ஃபுல் ஆகிட்டு, இந்த குகை ஃபுல் ஆகிட்டு அந்த குகைக்குள் தண்ணி வந்துடும். சிவராத்திரி இந்த மாதிரி டைம் வருது இல்லைங்களா, அப்போ தண்ணி வந்து வந்துகிட்டே இருந்தால் உள்ள வழிபட முடியாது. அதுக்காக அதனால் இது வந்து கட்டி அடிச்சிருவாங்களாம். நம்ம தான் கட்டியிருக்காங்க. என்ன கட்டினாலும் மழை காலங்களில் தண்ணி உள்ள வந்துடும். காட்டினா இல்லைங்களா, மேலே ஒரு அணை இருக்குது, நிறைய இருக்குது, நீர்நிலைகள் நிறைய இருக்குது. அதனால் தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வரும். சரி போகலாம் போங்க. வழி இல்லைங்க. வழி எப்படி இருக்கு பாருங்க, மேலே இடிக்குது. நீங்கள் யாராச்சும் வரீங்கன்னா இந்த இடத்துக்கெல்லாம் வராதிங்க. சும்மா இந்த மாதிரி இடம் இருக்குன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான் நம்ம ட்ரை பண்ணுறோம். மேலே ஏறுறது தான் கஷ்டம், கீழே இறங்கி வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, இந்த குகைக்குள்ளே தான் போயிட்டு வந்தோம். எப்படி இருக்கு பாருங்க இடம், சுற்றியும் வரும் காடுங்க. நம்ம பார்க்கலாங்க, இந்த இடத்துல போரில் சும்மா 2 அடி அடிச்சாலே தண்ணி வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக காடு, ஆனால் நீர்நிலை வந்து மேலேயே இருக்குது தண்ணி பூமியில். கவி மல்லீஸ்வரர் என்னக்கூடிய இந்த குகையை வந்து நம்ம பார்த்தாச்சுங்க. சிவபெருமானை நம்ம வழிபட்டாச்சு. இந்த இடத்துக்கு வர அந்த லொக்கேஷன் முடிஞ்ச அந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் காட்டுக்குள்ளே வந்து வர மாதிரி இருக்கும் சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ தூரம்லாம் இல்லைங்க, ஒரு 5 கிலோமீட்டர் வந்தால் போதும், நம்ம இந்த இடத்துக்கு வந்துடலாம். இந்த காணொலி இதோட முடிவெடுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்முடைய இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்தே பயணிப்போம் இந்தியன் டிராவலர் சிஜேவோட ஹிஸ்டரி நேச்சுரல் எக்ஸ்ப்ளோவர்.